கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று நம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டவர், நம்மை தெரிந்து கொண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் அநேகரால் வெறுக்கப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் நம்மை தேடி வந்த தேவன், நம்மை தெரிந்து கொண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லுகிறார். அவர் நம்மை விரும்பி தேடி வந்து தெரிந்து கொண்டார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராயிருக்கலாம், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அந்த சிலர் என்ற பட்டியலிலே தேவன் உங்களையும் என்னையும் வைத்து அவர் அழகு பார்க்கிறவராகவே இருக்கிறார். தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஒருபோதும் வெறுத்து விடவில்லை, ஆகவே நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று தெரிந்து கொண்ட தேவன் நம்மை அவருடைய வார்த்தையினாலே தேற்றுகிறவராய் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம்மேலே எரிச்சலாய் இருக்கிற யாவரும் லட்சை அடையும்படியாய் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மோடு வழக்காடினவர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது உன்னோடு கூட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு கூட யுத்தம் பண்ணினவர்கள் இல் பொருளாவார்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் நான் உன் வலதுகரத்தை பிடித்திருக்கிறேன், ஆகவே நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார். இந்த தெரிந்தெடுப்பது என்கிற செயல் எதுவுமே தற்செயலாய் நடப்பதல்ல. அவர் நம்மை தாயின் கருவிலே இருக்கும் பொழுது அதை காட்டிலும் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே தேவன் நம்மை அவருடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் அது தேவனுடைய அனாதி திட்டமும் தீர்மானமுமாகவே இருக்கிறது. அநேகரை தேவன் வெவ்வேறு விதமாகத்தான் தெரிந்தெடுக்கிறார். பேதுருவை மீன் பிடிக்கிறவர்கள் மத்தியிலே தெரிந்தெடுத்தார். பவுலை அவருடைய ஒளி சந்தித்தது. சகேயுவை அந்த மரத்திலே அவனை சந்தித்து அவனை தெரிந்தெடுத்தார். தாவீதை ஆடுகளின் பின்னே அலைந்த அவனை ராஜாவாக மாற்றுவதற்கு தெரிந்து கொண்டதோடு மாத்திரமல்ல, சாமுவேலை அனுப்பி அங்கு அபிஷேகம் பண்ண வைத்து தெரிந்தெடுக்கிறார். ஆனால் சவுலை அவரை தேடி வர வைத்து தெரிந்தெடுக்கிறார். இப்படி அநேகருடைய தெரிந்தெடுப்பு வித்தியாசமாய் இருந்தாலும் நாம் அவருடைய பிள்ளை, அவர் நம்முடைய தகப்பன் என்று நாம் நினைக்கும் பொழுது நாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். தெரிந்தெடுக்கப்பட்ட நம்மேலே தேவ திட்டம் இருக்கிறது, தேவ அபிஷேகம் இருக்கிறது, தேவ வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஆகவே தெரிந்தெடுக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியம் என்னவென்றால் நாம் அவருடைய திருவுளத்தை அறிய வேண்டும், நீதிபரரை தரிசிக்க வேண்டும், அவருடைய திருவாய் மொழியை நாம் கேட்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய், நாம் அவரை தரிசிக்கிறவர்களாய், அவருடைய இதய துடிப்பை நாம் அறிந்து கொள்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது தேவன் தெரிந்தெடுக்கப்பட்ட நம்மேலே அவர் பிரியமாயிருக்கிறார். நம்மை ஒருபோதும் அவர் வெறுத்து விடுகிற தேவன் அல்ல. சிம்சோன் என்பவனும் தெரிந்தெடுக்கப்பட்டவன்தான். ஆனால் தன்னுடைய இச்சையின் நிமித்தமாக தன்னுடைய தரிசனத்தை இழந்தான், பலனை இழந்தான், பாவத்தை சார்ந்து சாய்ந்து கொண்டான். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இராமல் நாம் சுதந்திரவாளி, தேவன் நம்முடைய தகப்பன். ஆகவே நாம் அந்த சுதந்திரத்தை பற்றி கொண்டு தேவன் பக்கத்திலே நிற்போம். தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மேலே பிரியமாய் இருக்கிற தேவன் நம்மை சுதந்திரமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நம்மை பாதுகாப்பார், நம்மை உணர்த்துவார், நம்மை நடத்துகிற தேவன். ஆகவே அந்த தேவனை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் தெரிந்து கொண்ட யெசூரனே பயப்படாதே என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டதோடு மாத்திரமல்ல, எங்களை மேலே வைத்த தேவ திட்டங்களுக்காய் தேவ தரிசனங்களுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருபோதும் எங்களை வெறுத்து தள்ளாத தேவன் உம் பட்சத்திலே எங்களை வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.